நல்லா இருக்குமா நல்லா இருக்க எதுக்கு சக்தி அழைச்சுக்கிட்ட ஸ்டேட்டா விஷயத்துக்கு கரூர் மாவட்டத்தில் ஒரு மந்திரி மந்திரி வந்திருந்தார இப்ப ஒரு மந்திரி இல்ல ஆனாலும் மந்திரி மாதிரி என்ன மாதிரி குழு கொண்டு கொடுக்கலாமா பார்டுக்கு பத்தி எடுப்பாங்க பற்றி எண்ணுவா பாட்டிலுக்கு பற்றி வருவாங்க பார்டீலிக்கு உற்பத்தி பத்தி எண்ணுவா பட்டிலுக்கு பத்தி எண்ணுவா பட்டிலுக்கு பத்தி எடுப்பா பார்டீலுக்கு உற்பத்தி எடுப்பார் விட உண்டு